சுண்டல் கடை வைக்க தண்டல் 10,000 கொடுப்பா. சரி தரேன். எப்பா தண்டல் பணம் எடுத்தா? இந்தா, முதல்ல கொஞ்சம் சுண்டல் சாப்பிடு. அண்ணன், எங்க ரெண்டு பேருக்கும் சுண்டல் தாங்க. இந்தாங்க. சுண்டல் சூப்பரா இருக்குடா, இன்னும் கொஞ்சம் கொடு. இன்னும் கொஞ்சம் கொடு. சரி போதும், தண்டல் பணம் கொடு. தண்டலுக்கு பதிலா தான் சுண்டல் கொடுத்தனே. அட பாவி, நான் சுண்டலுக்கு தண்டல் கொடுத்தா நீ தண்டலுக்கு சுண்டல் கொடுத்து என்ன கிண்டல் பண்ற?